Hello friends, I am Prithiv Sethu. வணக்கம். அதாவது சீமான் வந்து ஈவே ராமசாமியை பற்றி ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டார். அதனால் இந்த திராவிட கட்சிகளும் சரி, திமுக போல் ஒரு ஈவே ராமசாமிக்கு கொடி பிடிக்கிறவங்களும் சரி, கொந்தளிச்சு போய் அவர் வீடை உடைப்போமா, அவருக்கு மேலே தேவையில்லாத வன்மத்தை இறக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது ஈவே ராமசாமியோட பேச்சை வந்து பேசுகிறதுக்கு தயங்கினதுக்கு காரணம், அதில் இருந்து பேசக்கூடாத, பேசுனா காதில் விழாத, காது கூசுகிற அளவுக்கான விஷயங்கள் தான் அவர் பேசுனதுலேயும் எழுதுனதுலேயும் இருந்தது. அது ஏற்கனவே அண்ணாமலை வந்து பக்கம் 21இல் அந்த திராவிடத்தை பற்றி, திராவிட கட்சிகளை பற்றி ஈவே ராமசாமி எழுதின விஷயத்தை போட்டு உடைச்சார். அப்போவே ஒரு 50% ஈவேராவோட பிம்பம் உடஞ்சிது. இப்போ மீதியவும் இந்த நாம் தமிழர் சீமான் வந்து போட்டு உடச்சிருக்கிறாரு. அவர் சொன்னதில் என்ன தப்பு? அண்ணாமலையே என்ன சொல்லியிருக்கிறாரு? சீமான் அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அவர் என்னென்ன பெரியார் என்ன, ஈவே ராமசாமி என்னெல்லாம் சொன்னாருங்கிறத நான் வந்து சொல்கிறேன், எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பெண்கள் வந்து படித்ததே ஈவே ராமசாமியால் தான். பெண் விடுதலைக்காக போராடினவர் ஈவேரா அப்படின்னு நல்லா அடித்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட கும்பல். அவர் என்ன சொன்னார்? ஆம்பளை வந்து வீட்டில் கணவன் வந்து மனைவிக்கு துரோகம் பண்ணுறான்னா நீங்கள் அந்த மனைவி மாறு கணவன் என்ன துரோகம் பண்ணானோ அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. அவன் ஒரு பொம்பளை கூட்டிகிட்டு அலையிறான்னா நீங்கள் ஒரு ஆம்பளையை கூட்டிகிட்டு அலைங்க அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ஈவே ராமசாமி. இவருக்கு வந்து சப்போர்ட்டு. இப்போ வந்து இடையில வந்து இந்த ஈவேராவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு அந்த பதவி இந்த பதவி அது கொடுத்தது, ஐநா சபை கொடுத்தது அப்படின்னு நல்லா ரயில் விட்டுக்கிட்டு சுருட்டிகிட்டு நடந்தாங்க. அப்போது அந்த மாரிதாஸ் வந்து அதை போட்டு உடைச்சார். அண்ணாமலை பக்கம் 21 போட்டு உடைச்சார். இப்போ சீமானும் என்ன செஞ்சிட்டாரு? இந்த ஈவே ராமசாமியை பற்றிய விஷயத்தை உடம்பு அரைச்சதுன்னா யாரு கூட எல்லாம் போகலான்னு அவர் சொன்ன விஷயத்தையெல்லாம் போட்டு உடச்சிட்டார். கணவன் தப்பாக போனால் மனைவி நீங்களும் தப்பாக போகிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழனையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் கேவலமாக பேசி அதை இந்த திராவிட கட்சிகள் வந்து தன்னை தூக்கி பிடிக்க ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அவரை பெரிய ஆள் ஆக்கிவிட்டு ஒரு 1967லேருந்து இன்னை வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பெரியார் பிம்பத்தை வந்து ஊசியால் குத்தி உடச்சாச்சு. அண்ணாமலை ஒரு பக்கம், இந்த நாம் தமிழர் சீமான் ஒரு பக்கம் உடைச்சாச்சு. அதனால் இனிமேல் இந்த பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு இந்த ராமசாமியோட விஷயங்களை வந்து ஊதி பெருசாக்க முடியாது. ஏற்கனவே டங்குவார் அங்கிருந்து போய் தான் கிடக்குது ஈவே ராமசாமியோட விஷயங்கள். அதனால் இனிமேலும் இந்த ஈவேரா ஈவேரா பெண் உரிமைக்காக போராடினார்னு சொல்லாதீங்க. பெண்கள் வந்து புருஷன் எப்படி தப்பு பண்ணானோ அதே மாதிரி நீயும் பண்ணுன்னு சொல்கிறது தான் பெண் விடுதலையா? இதைத்தான் அந்த ராமசாமி சொல்லியிருக்கிறாரா? மக்கள் இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க. இந்த ஈவே ராமசாமிக்கு காவடி எடுக்கிறத நிறுத்துங்க. இந்த ராம் தமிழன் சீமான் அழகாக பிம்பத்தை உடச்சிட்டாரு. அதனால் இவங்க கதி கலங்கி போய் இருக்கிறாங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.